புயலின் வேகம் இருக்கும், தென்றலின் சுகமும் இருக்கும். நீங்கள் உங்களை தாழ்த்தி கொண்டே உயர்ந்து விடுகிறீர்கள். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். இந்த பாட்டுக்கு நான் நடனமாட முடியாது. அந்த இயக்குனர், அந்த கேமராமேன், அந்த நடன இயக்குனர் 3 பேரும் முன்னாடியே பேசி வச்சுட்டாங்க. அந்த செட்டில் இருந்த அத்தனை பேருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி, விசில் பறக்குது. Makkal Thilagam MGR இவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த நடனம் பிரமாதமாக இருக்கும், இயற்கையாக இருக்கும். அந்த வகையில் அதாவது அவர் டான்ஸில் பார்த்தீங்கன்னா புயலின் வேகம் இருக்கும், தென்றலின் சுகமும் இருக்கும். அந்த வகையில் மதுரை வீரன் ராஜா தேசிங் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாடல் காட்சி தலைவருடைய அந்த டான்ஸ் தனித்துவமாக தெரியும். இதோடு மட்டுமல்லாமல் மன்னாதி மன்னன் இந்த படத்தில் ஆடாத மனமும் உண்டோ பத்மினி அம்மா கூட பாட்டு டான்ஸ் பிரமாதமாக இருக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் கலங்கரை விளக்கம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் நிறைய படங்களில் அவருடைய டான்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்துவமாக தெரியும். அந்த வகையில் இப்போ முக்கியமாக 2 பாட்டு சொல்ல போகிறேன். இந்த பாட்டை பிடிக்காதுன்னு இருக்க முடியாது. இந்த பாட்டில் புரட்சி தலைவருடைய அந்த நடனம் தனித்துவமாக தெரியும். என்ன பாட்டு தெரியுமா? ஏ நாடோடி நாடோடி அந்த பாட்டு சரி, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். இந்த பாட்டுல Makkal Thilagam MGR நடனம் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அவ்வளவு பெயர் பெற்றது. அந்த 2 பாட்டுமே மிகப்பெரிய வெற்றி. தலைவருடைய அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அமர்க்கலப்படுத்தியிருப்பார். முக்கியமாக அந்த அன்பேவா படத்தில் அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றிங்க. Makkal Thilagam MGR-ஐ பொறுத்த வரைக்கும் எல்லாம் தெரிந்தாலும் அடக்கமாக இருப்பார். அந்த வகையில் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அந்த படத்தில் ஒரு நடிகை பேசுவாங்க தலைவரை பார்த்து, நீங்கள் உங்களை தாழ்த்தி கொண்டே உயர்ந்து விடுகிறீர்கள். அது தலைவருக்கு கச்சிதமாக பொருந்தும். அன்பேவா படத்துல ஏ நாடோடி நாடோடி அந்த பாட்டு தலைவர் என்ன பண்ணிருக்காரு, இங்க பாருங்க, இயக்குனர் கூப்பிடுறாரு. இந்த பாட்டுக்கு நான் நடனமாட முடியாது, ஏனென்றால் நவீன இந்திய கதக் பாணியில் பிரபல கோரியோகிராஃபர் சோப்ரா என்ன பண்ணியிருக்காரு, நடன அசைவுகளை அமைத்துள்ளார். ஆகவே நான் ஆட மாட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேறொரு ஏதாவது பையனை போட்டு அந்த காட்சி எடுத்துக்கோங்க, அப்பப்போ க்ளோஸ்அப் மட்டும் என்ன எடுத்துக்கோங்க அப்படின்றாரு. அந்த இயக்குனர் என்ன பண்ணுறாரு, சரின்னு சொல்லிடுறாரு. ஏனென்றால் அப்பொழுது வேண்டாம் என்று சொல்றால் மரியாதை குறைவாக சொல்லிட்டு சரிங்க சார்ன்றாரு. அதன் பிற்பாடு என்ன ஆயிற்று தெரியுமா? தலைவருடைய அந்த நடனத்துக்கு வேற யாராலும் கெஞ்சி தளவும் ஆடவே முடியாது. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா Makkal Thilagam MGR கிட்ட இருக்கிற திறமை எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த இயக்குனர் என்ன பண்றாரு, அமைதியாக இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு வேறொரு நபரை வைத்து அந்த பாடல் காட்சி எடுக்கிறாங்க.
மறுநாள் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த பாடல் காட்சி ஷூட் பண்ண போகிறாங்க. தலைவர் வர்றாரு. அந்த இயக்குனரை பார்த்து, சரி சரி அந்த தம்பி டான்ஸ் ஆடினாரியா, அந்த ஷாட்டுக்கெல்லாம் போட்டு காட்டுங்க அப்படின்றாரு. இவர் என்ன பண்ணுறாரு, சார் இல்லை சார், எடிட்டர் ஊருக்கு போயிருக்காரு, ஆகவே அந்த காட்சிகள் எங்கே வச்சிருக்காரு தெரியல, எனக்கு அது நினைவுக்கு இருக்கிறது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுங்க, அதை வச்சு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர், அந்த கேமராமேன், அந்த நடன இயக்குனர் 3 பேரும் முன்னாடியே பேசி வச்சுட்டாங்க. தலைவர் என்ன பண்ணுறாரு, போய் நிற்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ட்விஸ்ட் டான்ஸ் பாருங்க சொல்லிட்டு அந்த மூவ்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. தலைவர் ஆடுறாருங்க, பிரமாதமாக ஆடி தள்ளிட்டாரு. ஆடி முடிச்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த செட்டில் இருந்த அத்தனை பேருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி, விசில் பறக்குது. அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, இயக்குனரை கூப்பிட்டு சரி அந்த ஷாட்டுக்கெல்லாம் காட்டுங்க அப்படின்னாரு. இயக்குனர் என்ன பண்றாரு, சார் இருங்க, அந்த பையன் ஆடினதை நீங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாட்டுகளை போட்டு காட்டுறாரு. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் என்ன பண்றாரு, தலைவர்கிட்ட சார் அந்த ஷாட்டுகள், அதாவது அந்த பையன் ஆடின ஷாட்டுகள்லாம் இருக்கு பாருங்கன்னு சொல்றாரு. தலைவர் என்ன பண்றாரு, இல்லைன்னு சொன்னீங்களே வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இயக்குனர் சொல்றாரு, சார் நீங்க ஆடினது எப்படி ஆடினீங்க, அந்த பையன் அதுல ஒரு பங்கு கூட ஆடல சார் சொல்லிட்டு சிரிக்கிறாரு அந்த இயக்குனர். சார் நீங்க சூப்பரா ஆடிட்டீங்கன்னு. தலைவர் என்ன பண்றாரு, தோலை தட்டி கொடுத்துட்டு கம்முன்னு போயிட்டாரு. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். எப்படி பேசி வச்சுட்டு தலைவர் ஆட வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. இதோடு மட்டுமல்லாமல் ஆடலுடன் பாடலை கேட்டு இந்த பாட்டுக்கு தலைவர் என்ன பண்றாரு, இங்க பாருங்க, அந்த பஞ்சாப் பாங்கரா டான்ஸுக்கு நான் ஆடவே மாட்டேன். ஏன்னா எல் விஜயலட்சுமி அம்மா பெரிய நடன கலைஞர், அவங்க கூட ஈடு கொடுத்து ஆடவே முடியாது, ஏனென்றால் ஒரு ஸ்டெப்பு தவறானாலும் தப்பாகிவிடும் என்று கூற இயக்குனர் என்ன பண்றாரு, அண்ணே நீங்க ஆடுங்கண்ணே, முடியலன்னா கட் பண்ணிக்கலான்னு. அதன் பிற்பாடு தலைவர் ஆட, விஜயலட்சுமி அம்மா ஆட, அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி. தலைவர் மாதிரி அந்த பாட்டில் ஆடவே முடியாது. அந்த படமும் வெற்றி, பாடலும் வெற்றி. தலைவர் தான் ஆட்ட நாயகர், புரட்சி தலைவர். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா cinema வில் அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. கேமராவை எந்த ஆங்கிளில் வைக்கணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி கதையை கொண்டு போகணும், என்ன மாதிரி கதை இருந்தால் மக்கள் ரசிப்பாங்க, இதெல்லாம் தலைவருக்கு அத்துப்படி. எல்லாம் தெரிந்தும் makkal thilagam mgr அடக்கமாக இருப்பார். ஏனென்றால் புத்தகம் மாதிரி, புத்தகம் எல்லா விஷயமே தெரியும், ஆனால் அமைதியாக இருக்கும். நம் தலைவரும் அப்படிதான். சரியா?